வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி இன்றைய தினம் பார்க்கின்ற தலைப்பு, அரசு பணியாளர்கள், அதாவது அரசு ஊழியர்கள் தான் பணியில் இருக்கின்ற போது இறந்து விடுகின்ற போது இறந்த அரசு ஊழியர்களின் குடும்பத்தில் உள்ள சட்டபூர்வமான வாரிசுதாரர்களில் ஒருவர் கருணை அடிப்படையில் தமிழக அரசிடமிருந்து உரிய அரசு பணியை பெறுவதற்கு ஏற்ற வகையில் இனி ஆன்லைன் மூலம் உரிய விண்ணப்பத்தை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசு சமீபத்தில் அரசாணை வெளியிட்டுள்ளது. அதாவது அரசு ஊழியர் ஒருவர் தன்னுடைய பணிக்காலத்தில் இறந்து விடுகிறார் என்ற நிலையில் அவருடைய வாரிசுதாரர்கள் இனிமேல் ஆன்லைன் மூலம் அரசு பணி கருணை அடிப்படையில் வழங்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை W W W dot T N C G P A dot T N dot G O V dot I N என்ற வெப்சைட் மூலம் உரிய விண்ணப்பத்தை அரசிடம் தாக்கல் செய்து பயன்பெற வேண்டும். அந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கின்ற போது அரசு என்னென்ன விளக்கங்கள் கேட்கின்றதோ அதன் அடிப்படையில் உரிய பதில்களை முறையாக எந்த தவறும் இன்றி தாக்கல் செய்ய வேண்டும். என்னென்ன சான்றிதழ்கள் கேட்கின்றார்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் அனைத்துமே அதன் மூலம் தாக்கல் செய்ய வேண்டும்.
இவ்வாறு தாக்கல் செய்து இறந்த அரசு ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் அரசு ஊழியரின் சார்பில் உரிய பணி நியமன ஆணையை அரசிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அவர்களுக்காக இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.